itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமைக்கான இன்றைய தினபலன்கள், ராசி பலன் மற்றும் சிறப்பு ஆன்மீக தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்கு நம்முடன் இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். இன்றைய தினப்பலன் என்று சொல்வதென்றால், குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, சுக்லபட்சம், சதுர்தசி என்ற திதி வருகிறது. அதற்கு பிறகு பௌர்ணமி வருகிறது. சுக்லபட்சம் என்றால் வளர்ப்பிறை, அது வளர்ப்பிறை சென்று கொண்டே இருக்கும். பௌர்ணமிக்கு அடுத்து ஒரு பதினைந்து நாட்கள் தேய்பிறை வரும். இது எல்லோரும் அறிந்ததே. ஆனால் சுக்லபட்சத்தில் பௌர்ணமி, இந்த பௌர்ணமியானது மிகச் சிறப்புக்குரிய ஒரு பௌர்ணமியாகும். காரணம் என்னவென்றால், இந்த பௌர்ணமியில் மிக சிறப்பான விஷயம், ஒரு கோகிலா விரதம் என்ற பூஜை செய்யப்படுவதால் இது சிறப்புக்குரிய ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாளில் பூராட நட்சத்திரம் பின்னிரவு வரை சஞ்சாரம் செய்யும். சந்திரன் பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. வைத்திருதி நாம யோகம், அதற்கு பிறகு கரசை கர்ணம் என்று ஒரு கர்ணம் வருகிறது. இவையெல்லாம் ஒரு சிறந்த நாளுக்குரிய ஒரு யோகங்களாக கருதலாம். இந்த நாளிலே நாள் முழுவதும் சித்த யோகம் வியாபித்திருக்கிறது. அறுபது நாழிகையும் சித்த யோகம் வியாபித்திருக்கிறது, ஒரு சிறப்புக்குரிய விஷயம். ஆக இந்த நல்ல நாளிலே பௌர்ணமி பூஜை வருவதோ, கோகிலா விரதம் வருவதோ, அதே போல் வைத்திரி சிராத்தம் என்று ஒரு சிராத்தம் முன்னோர்களுக்கானது வருவதெல்லாம் ஒரு சிறப்பான தன்மையை காண்பிக்கிறது. ஆக இந்த நாள் சனிக்கிழமை என்றால் ஸ்திரவாரம், ஸ்திரம், ஒரு ஸ்திரமான ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள், ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு நாள் என்பது நாம் அறிவோம். பெருமாளுக்குரிய ஒரு நாள், அதே சமயம் ஆஞ்சநேயருக்குரிய நாள், துளசி தேவிக்குரிய நாள், இதெல்லாம் சனிக்கிழமையின் தன்மையை குறிக்கும். சனிக்கிழமையை நாம் பொதுவாக தீண்டாத்தகாதவை போல நாம் பார்க்கலாம். ஆனால் அப்படி இல்லை. சனி என்பது ஸ்திரவாரம். ஆக இந்த ஆடி மாதம் வரும் நாலாம் தேதியில் சனிக்கிழமை வருவது மிகச்சிறப்புக்குரிய ஒரு நாள்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்கள்.
இன்றைய மேஷராசியில் பன்னெண்டு ராசிகள். மேஷம், மேஷத்துக்கில் மேஷ ராசியில் எந்த கிரகமும் இல்லை இன்றைய தினத்தில். ஆனால் மேஷராசிக்குரிய செவ்வாய் குருவுடன் சம்பந்தப்பட்டு ரிஷபத்தில் இருக்கிறார். கடகராசியில் சூரியன் சுக்கிரன் உள்ளன. சிம்மராசியில் புதன் பெயர்ச்சியாகி புதன் அங்கே காட்சியளிக்கிறார். அதே போல வழக்கம் போல கேது கன்னியா ராசியிலும், சந்திரன் தனுர் ராசியிலும், கும்பராசியில் சனி வக்ரம் பெற்றும் மீனராசியில் ராகுவும் எப்போதும் போல தற்காலிகமாக உள்ளன. ஆனால் சந்திரன் பூராட பூர்வாஷாட நட்சத்திரத்தில் உள்ளார். அது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். பூராடம் என்பது சுக்கிர பகவானின் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்தது ஒரு நல்ல விஷயம். புதனானவர் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சியாகி நல்ல பலன்களை தருகிறார். மேஷராசியில் இந்த நின்ற கிரக நிலையிலே மேஷராசியை பொறுத்தளவில் தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. சற்று கடினமாக அவர் பேசினாலும் நன்மையை செய்வார். குரு பகவான் பார்த்து கொள்வார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயோ அல்லது குருவோ இந்த மேஷராசியினால் பாதிக்கப்படாத அளவு ஓரளவு நன்மையை செய்யும், அதில் சந்தேகமில்லை. இன்று மேஷராசிக்காரர்கள் எடுத்த முயற்சி சிறப்பாக வெற்றி பெறும்.
ரிஷப ராசிக்கான பலன்கள்.
ரிஷபராசியில் கோச்சாரப்படி செவ்வாயும் குருவும் இருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல அஷ்டமாதிபதி குரு இருந்து சில பிரச்சனைகளை தருகிறார். ஆனால் இந்த ராசிக்கு காலச்சக்கர யோகத்தின்படி, காலச்சக்கர திசை என்று ஒன்று உண்டு. அந்த காலச்சக்கர யோக யோகத்தின்படி மேஷராசி அதிபதியும் செவ்வாய், அஷ்டமராசியான விருச்சிக ராசி அதிபதியும் செவ்வாய். அவர் போய் ரிஷபத்தில் இருந்து ரிஷப ராசிக்குரிய அஷ்டமாதிபதியும் இணைந்திருப்பது சில பிரச்சனைகளை தரும். பெரிய அளவில் பாதிக்காது. காரணம், கொஞ்சம் வேகத்தை அவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சற்று நிதானமாக நடந்து கொண்டால் இன்றைய நாள் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனராசியை பொறுத்தளவு மிதுனராசி அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகும் இது. காரணம், மிதுனத்துக்குரிய புத பகவான் சிம்மத்தில் ராசிக்கு மூடில் மறைந்து உள்ளார். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தரும் என்றாலும் புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் முடிவு எடுக்க வேண்டிய விஷயங்களில் புதன் பகவானைச் சேர்ந்த மிதுன ராசிக்காரர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருப்பது நலம் தரும் என்பதே இந்த மிதுன ராசிக்காரர்களின் தன்மை. இன்றைய பலன்.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசியில் சூரியனும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டு உள்ளார்கள். கடகராசிக்குரிய சந்திரன் தன் ராசியிலிருந்து ஆறாம் இடத்தில் நட்பு வீட்டில் உள்ளார். அது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். கேட்ட இடத்தில் கடன் தொகை தொழிலுக்காக கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிறிது நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் நோய்க்காக சிறிது செலவினங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை தரும். காரணம், ஆறாம் இடத்தில் சந்திரன் செல்வதால், ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். கடகராசியிலிருந்து ஆறாம் இடம் தனுசு ஆகும். தனுசுக்குரிய குருவும் கடகத்திற்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் சிறிது கடன் ஏற்படவோ நோய்க்கான சாதாரண நோய்க்கான செலவினங்களை ஏற்படுத்தவோ வாய்ப்புள்ளதால் சற்று எச்சரிக்கையாக கடகராசியில் இருப்பது நல்லது.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசி அன்பர்கள் சிறப்புக்குரிய ஒரு நாளாகும். காரணம் என்னவென்றால் சிம்மராசியும் புதன் உள்ளார். நல்ல புத்தி வளத்தை தருவார், அதில் ஐயமில்லை. சிம்மராசிக்குரிய சூரிய பகவான் தன் வீட்டுக்கு பன்னெண்டில் இருப்பதால் தொழில் சம்பந்தமாகவோ இல்லை சுத்த விரயம், அந்த விரயம் சுப விரயமாக ஏற்படவோ வாய்ப்புகள் நிறைய உள்ளன. காரணம், மூணு பத்துக்குரிய சுக்கிரன் சூரியனுடன் சம்பந்தப்பட்டு விரயஸ்தானத்தில் இருப்பதால் சுப விரயங்கள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உள்ளன. எனவே சிம்மராசி அன்பர்கள் இன்றைய நாள் உற்சாகமாக செயல்படலாம். குலதெய்வத்தின் மேலே சிறிது பாரத்தை போட்டுவிட்டு எந்த காரியத்தையும் தொடங்கலாம். அருகிலுள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று அருகம்புல் சாற்றி விளக்கேற்றி வழிபட்டால் இன்றைய தொடங்கி இன்றைய தினத்தில் தொடங்கும் எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக அமையும் என்பதில் ஐயமில்லை.
Kanni rasi நேயர்களுக்கான பலன்களை பார்க்கலாம்.
Kanni rasi அன்பர்கள், ராசியில் கேது பகவான் உள்ளார். கேது நிழல் கிரகம், அது சிறிது சலனத்தை ஏற்படுத்தும். Kanni rasi க்கு அதிபதி புதன் புத்தியை சிறிது சலனத்தை ஏற்படுத்தவாதால் சலன அனாவசிய விஷயங்களுக்கு சலனப்பட்டோ தேவையில்லாத விரயங்களை எதிர்கொள்ள வேண்டிய வருவதால் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது ஒரு சிறப்பான பலனை கொடுக்க வல்லது. இருப்பினும் குரு பார்வை, கன்னியாராசியில் குரு பார்வை இருக்கிறது. அந்த குருவானவர் பார்த்தாலே கோடி நன்மை என்று சொல்வார்கள். கன்னியாராசிக்கு நாலு ஏழுக்குரிய குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து கன்னியை பார்ப்பது மிகச் சிறப்பான ஒரு விஷயம். எனவே கன்னிராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருப்பது குரு காப்பாற்றும் என்றாலும் கூட சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். கேது சில புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் சாற்றியோ விநாயகர் அகவல், அவ்வைப்பாட்டி எழுதிய விநாயகர் அகவலோ வாசித்தோ தீபம் ஏற்றி வணங்கினால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்கள் இன்று சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக செல்லவும். அதே போல் வாகனங்களில் ஏறும் பொழுதோ வாகனங்களில் இறங்கும் பொழுதோ பஸ்களிலோ கார்களிலோ போகும்போதோ மிக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ஒரு உத்தமமான ஒரு காரியமாக இருக்கும். காரணம், துளாராசிக்குரிய சுக்கிரன் பத்தில் உள்ளார். அவர் சூரியனுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் சில தடுமாற்றங்களை தர இந்த நாளில் வாய்ப்பு உள்ளது. அதே போல் இந்த துளாராசிக்கார அன்பர்கள் எப்பொழுதும் எதையும் எடை போட்டு சரியாக நிர்ணயம் செய்து தீர்மானிப்பதில் வல்லவர்கள். எனவே வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதோ அவசர கதியிலோ ஏறவோ இறங்கவோ வேண்டாம். சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் செல்லவும். அனாவசியமான வீண் வாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாலும் அனாவசிய வாதங்களை தவிர்ப்பதும் நல்லது.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசியில் செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் உள்ளது. விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்குரிய கிரகம் செவ்வாய். அவர் ராசி தன் சொந்த வீட்டையே பார்ப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். குருவுடன் சம்பந்தப்பட்டு பார்க்கிறார். விருச்சிகத்துக்கு இரண்டாம் அதிபதி குரு. விருச்சிகத்துக்கு தன் சொந்த வீட்டையே பார்த்து குருவுடன் சம்பந்தப்பட்டு பார்ப்பதால் தனவளங்கள், செல்வச் செழிப்புகள் ஓரளவு நன்மையை தரும். பூர்வீக சொத்துக்களோ அல்லது வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் தகவல்களோ ஒரு சிறப்பான நல்ல பலன்களை தரும். எதிர்பார்க்கும் காரியங்கள், வெளித்தகவல்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேரும். மாடு, கன்று, பால் பாக்கியங்கள், விவசாயம் இவற்றில் ஒரு முன்னேற்றத்தை விருச்சிகராசி அன்பர்கள் இந்த நிலை இந்த நாளில் காணலாம். அது நல்லபடியாக இருக்கிறது.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்கள், ராசிக்கு எட்டாம் அதிபதி சந்திரன் ராசியிலேயே பூராட நட்சத்திரம் சுக்கிரனின் சாரம் கொண்டு சந்திருக்கிறார். ராசிக்கு ஆறில் ராசி ஒன்று நாளுக்குரிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் ருணரோக சத்துஸ்தானத்தில் இருப்பதால் ஆறு எட்டு சம்பந்தப்படுகிறது. சிறிது தேவையில்லாத வாக்குவாதங்களோ அனாவசியமான ஒரு பேச்சு வழக்கோ சாதாரணமாக பேச போய் ஒரு விதாண்டவாதம் வாக்குவாதம் வந்து சண்டையில் முடியவும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே தனுசு ராசி அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். அருகில் உள்ள அம்பாள் சந்நிதிக்கு சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றி வணங்கினால் தேவையில்லாத ஒரு வாக்குவாதமோ சண்டை சச்சரவுகளோ வர வாய்ப்பில்லை. அதே போல் அருகிலுள்ள கோயிலில் சிவன் கோயிலாக இருக்கும் பட்சத்தில் பைரவரையும் விளக்கேற்றி வழிபடுவது நல்ல பலன் கொடுக்கும்.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசிக்கு குரு பார்வை உள்ளது. மகர ராசி தன்னுடைய சொந்த கிரகமான சனி பகவான் வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருப்பது ஒரு சிறப்பு. கொடுத்த வாக்கை நிறைவேற்ற இயலாமல் இந்த ராசிக்காரர்கள் சில நேரம் அவதிப்பட நேரும். அதனால் எச்சரிக்கை உணர்வோடு ஒருவருக்கு கடன் கொடுக்க சம்மதித்தாலோ ஒருவருக்கு உதவி செய்ய நேரும் பட்சத்தில் சர்வ ஜாக்கிரதையாக வாக்கு கொடுத்தல் நல்லது. ஏனென்றால் இவர்கள் நண்பர்களிடத்தோ உறவினர்களிடத்திலோ வாக்கு கொடுத்து அவர்கள் எதிர்பார்த்த நிலையில் இவரால் இயலாமல் போகாது. ஆக இன்றைய சூழ்நிலையில் அது நிறைவேறாமல் போய் தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகளிலோ அல்லது தேவையில்லாத மனஸ்தாபங்களிலோ கொண்டு வந்து இந்த வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பது நிறுத்திவிடும். இருப்பினும் குரு பார்வை இருப்பதால் அவர்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொண்டு வாக்கு கொடுத்தால் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களிலிருந்து அவர்கள் தப்பித்து கொள்ளலாம். எச்சரிக்கை உணர்வோடு யோசித்து வாக்கு கொடுப்பது நல்லது.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியிலேயே வக்கரம் பெற்று திரும்பிய நிலையில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது. ஆக இந்த ராசிக்காரருக்கு நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம குரு, நாலில் செவ்வாய். குருவினால் ஏற்படக்கூடிய இந்த ராசிக்கு இரண்டு பதினொன்று குருவினால் ஏற்படக்கூடிய ஒரு வாகன லாபமோ, நிலம் லாபமோ, அல்லது தாயார் மூலம் வரக்கூடிய ஒரு சொத்தோ, அல்லது ஏதாவது ஒரு தொகையோ வந்து சேர்ந்து அது விரயமாகவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த ராசிக்காரர்களின் இயற்கையான தன்மை அப்படி இருக்கிறதால் கும்பராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். வரவு வருவது போல் வந்து செலவினங்களும் ஆக காத்திருக்கும். எனவே அதை எச்சரிக்கையுடன் கையாளுவது சிறந்தது.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசி ஒரு உபயராசி, பன்னெண்டு ராசிகளில் கடைசி ராசி. மீனராசிக்கு அதிபதி குரு, அவரே தனுசு ராசிக்கு அதிபதியும் குரு தான். மீனராசி தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் தற்சமயம் ரிஷபத்தில் ராசிக்கு மூன்றில் மறைந்திருந்து செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறார். ஆக குரு பகவான் மறைந்திருந்து அவர் பார்க்கும் பார்வை மீனராசிக்கு ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஆக அந்த இடங்கள்லாம் கணவர், த மீனராசிக்குரிய தந்தை ஸ்தானம், இவற்றெல்லாம் ஓரளவு சிறப்புறும், சிறப்பாக பலன் கொடுக்கும். ஆனால் அவருக்கு ராகு ஜென்மராகு இருந்து சில தொந்தரவுகளை கொடுப்பதால் மீனராசிக்கு சாதாரண நிலையே காணப்படும். அவர்களும் உடல்நிலையை கவனித்துக் கொள்வதோடு தேவையில்லாத வாக்குகளில் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதோ, யாருக்கும் உதவி செய்யும் நோக்கில் கையெழுத்து போடுவதோ, யாருக்கும் வாக்குறுதி தராமல் தவிர்ப்பது நல்லது என்பது மீனராசிக்குருகளின் பொதுவான பலனாக இன்றைய தினம் காண்பிக்கிறது. இன்றைய சுபதினத்தில் எல்லா கிரகங்களும் மிகச்சிறப்பாக இருந்து நல்ல தீய பலன்களை கலந்து கொடுப்பதால் நேயர்கள் அனைவரும் அவரவர்களுக்கு தக்கபடி அருகிலுள்ள கோயிலில் சென்று பகவானை பிரார்த்தனை செய்து இன்றைய தினத்தில் மிக நல்ல சுப நிகழ்ச்சிகளை அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினம் ஆன்மீக தகவல். இன்றைய தினம் பௌர்ணமி பூஜை என்று மிகச்சிறப்பான ஒரு பூஜை உள்ளது. சதுர்தசி என்றால் பதினான்காம் நாள். பொதுவாக பதினைந்து முதல் ஒரு மாதத்தில் வளர்ப்பிறை பதினைந்து நாட்கள் வரும். அமாவாசை முடிந்து தேய்பிறை பதினைந்து நாட்கள் வரும். இந்த பதினான்காவது நாள் என்பது சதுர்தசி, வடமொழி சொல் சமஸ்கிருதம். அந்த பதினான்காவது நாளுக்குரிய திதியானது மாலை வரை உள்ளது. அதற்கு பிறகு பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமியில் இன்றைய தின பௌர்ணமி என்ன விசேஷம் என்று கேட்டால் கோகிலா விரதம் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு விரதம் இந்த பௌர்ணமியில் செய்வார்கள். கோகிலம் என்றால் குயில் அல்லது காக்கை என்று கூட ஒரு எடுத்துக்கொள்ளலாம். தட்சனின் மகளாக பிறந்த தாட்சாயினி ஒரு சமயம் தட்சன் பெரும் யாகத்தை செய்தானாம், புராண கதை. அவ்வாறு யாகத்தை செய்த பொழுது தாட்சாயணியானவள் சிவனின், தனது கணவன் சிவனின் பேச்சை கேட்காமல் அந்த யாகத்தில் கலந்து கொண்டாள். அந்த தட்சன் ஆணவம் பிடித்து சிவனுக்கு அவிர்வாகத்தை கொடுக்காமல் தவிர்த்தான். இருப்பினும் தாட்சாயணியை மதிக்காமல் போகவே தாட்சாயணி சாபமிட்டு தன்னைத்தானே தீ குளித்து மாண்டு போனதாக புராண கதை கூறும். அப்பேற்பட்ட தாட்சாயினி இருந்து தீ குளித்து பத்தாயிரம் சாபங்கள் வாங்கினாளாம். அவள் தட்சன் தன் தகப்பனாக இருந்தாலும் தன் கணவருக்காக அழைக்காததன் பேரில் பத்தாயிரம் சாபங்களுக்கு மேல் தன் தகப்பனுக்கு கொடுத்தாராம். அப்பேற்பட்ட அவள் தாட்சாயினி தீக்குளித்த நாள் நாளில் மீண்டு வந்ததாக வரலாறு உண்டு. எவ்வாறு மீண்டு வந்தாள் என்றால், இந்த கோகிலா விரதம், இந்த குயிலுக்கு உண்டான விரதத்தை இருந்து பத்தாயிரம் சாபங்களை நீங்க பெற்று ஒரு முனிவரின் ஆலோசனையின் பேரில் அவள் இந்த கோகிலா விரதத்தை இந்த குறிப்பாக இந்த பௌர்ணமி தினத்தில், ஆஷாட பௌர்ணமி தினத்தில் இருந்து தாட்சாயினி தன்னுடைய சொந்த உடலை மீண்டு கொண்டு சிவனிடம் மீண்டும் இணைந்ததாக, அர்த்தநாரியாக ஏற்பட்டதாக புராணம் கூறுகிறது. அப்பேற்பட்ட கோகிலா விரதம் என்று பெயர். இந்த கோகிலா விரதத்தை சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவன்மார்களுக்காக இருந்து விரதம் இருந்து தீபங்கள் ஏற்றி பிரசாதங்கள் படைத்து எல்லா மனிதருக்காகவும் வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை அனுசரித்தால் அவருடைய கணவர்களுக்கு தீர்காயுசு ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கும். குழந்தை செல்வங்கள் அனைவரும் நலமுடன் வாழ்வர். எனவே கோகிலா விரதங்கள் பெண்கள் இருக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயமாக இன்று இந்த பௌர்ணமி தினம் தினச்சிறப்பு அமைகிறது. இது போக இந்த பௌர்ணமி தினத்தில் வைத்திருதி நாம யோகம் என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். யோகங்கள் என்பது சித்த யோகம், அமிர்த யோகம் என்று நாம் ஜாதகத்தில் பொதுவாக பார்த்திருப்போம். அந்த யோகம் அல்ல இது. அது தவிர இருபத்தி ஏழு யோகங்கள் என்று பொதுவாக ஜாதகத்தில் சொல்வார்கள். இருபத்தி ஏழு யோகங்கள் என்றால் சூரியன் சந்திரன் விலகி கொண்டு சுற்று அந்த சுற்றுப்பாதையில் விலக விலக விலகி செல்லும் கோணம் டிகிரி அளவு. அதுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அது ஒவ்வொரு பெயருக்கும் இருபத்தி ஏழு பெயர்கள் உண்டு. அதில் வைத்திருதி என்ற எட்டாவது பெயர் கொண்ட அந்த யோகமானது மிக ஒரு துர்யோகம். அந்த யோகத்தில் எந்த விதமான காரியங்களை சுப காரியங்களை செய்யக்கூடாது என்று நியதி உண்டு. அந்த யோகத்தில் இன்றைய தினம் அமைகிறது. அந்த யோகத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் போன்றவற்றை செய்தால் அளவற்ற பலன்கள் அடையலாம். அதனால் இயன்றவர்கள் சாதாரண நாட்களில் சிரார்த்தம் செய்வதே இன்றைய காலம் நம்பிக்கையின்மையாகவும் அரிதாகிவிட்டது. இது போன்ற நாட்களில் இயன்றவரை செய்ய முயற்சித்தாலே போதுமான அளவு புண்ணியம் கிட்டும். முடிந்தவர்கள் தர்ப்பணமாது விட்டால் இந்த வைத்திருதி நாம யோகத்தின் காரணமாக அற்புதமான பலன்களை அவருடைய வாரிசுகளுக்கு அவருடைய முன்னோர்கள் வழங்கி நீண்ட ஆயுளையும் நீடித்த செல்வத்தையும் வழங்குவார்கள். அப்பேற்பட்ட வைத்திருதி நாம யோகமும் கோகிலா விரதமும் கொண்ட சிறந்த நாளாக, அற்புதமான யோகமான நாளாக இந்த நாள் அமைகிறது என்று கூறிக்கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். அனைவரும் சுபிட்சமாக இந்த நாட்கள் இந்த சிரத்தையாக இந்த காரியங்களை எல்லாம் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று இயன்றவரை செல்வது மிகவும் புண்ணியத்தையும் தரும், பிறருக்கும் நன்மையை செய்யும் என்பதில் ஐயமில்லை. நம்பிக்கை கொண்டு நேயர்கள் அனைவரும் செய்வார்களாக என்று பிரார்த்திக்கிறேன்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய சிறப்பு ஆன்மீக தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, மிக்க நன்றி.